இந்த எலுமிச்சங்கண்ணை சின்னதாக இருக்கும்போதே புடுங்கி கொண்டு போய் வேற பக்கம் நட சொன்னாங்க. நானும் இன்னைக்கு புடுங்குறேன் நாளைக்கு புடுங்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியே ஒரு வருஷமே ஆயிடுச்சு. மழை காலத்துல புடுங்கிட்டு போய் வேற பக்கம் நட்டா நல்லா தலையும். புடுங்கலான்னு பார்த்தா புதர் மாதிரி இருக்கு. அதனால கீழே வேர் பகுதியில் இருக்கிற கிளைகள் எல்லாம் ஃபர்ஸ்ட் வெட்ட ஆரம்பிச்சேன். சின்ன கடப்பாரை எடுத்துட்டு வந்துட்டு வேர் பகுதியில பறிக்க ஆரம்பிச்சாச்சு. ஒரு சைடு நல்லா மண் எடுத்ததுக்கு அப்புறம் இன்னொரு சைடுல கம்பியை உள்ள ஃபுல்லா சொருகிட்டு கம்பியை நல்லா அமுத்தினோடனே வேரோட மரம் அப்படியே மேல வந்துருச்சு. ஒரு வழியா கஷ்டப்பட்டு மரத்தையும் புடுங்கியாச்சு. மரம் கிட்டத்தட்ட என்னோட ஹைட்டே இருந்தது. எப்பவுமே மரத்தை நீங்க ரீபிளான்ட் பண்றீங்க அப்படின்னா அதுல இருக்கிற கிளைகளை நீங்க கண்டிப்பா கட் பண்ணி தான் வைக்கணும். அதிகமான பச்சை இலைகள் இருக்கிறப்போ ஸ்டெம்ல இருக்கிற தண்ணியை அதுவே உறிஞ்சிரும். அதனால மரம் காஞ்சு போயிடும். முடிஞ்ச வரைக்கும் கிளைகளை கட் பண்ணி வைக்க பாருங்க. செடியோட வேர் பகுதியில இருந்து மேல ஒரு அடிக்கு மண்ணுக்குள்ள போற அளவுக்கு பெரிய குழியா பறிச்சாச்சு. கடைசியா நம்மளோட மரக்கண்ணுமே கொண்டு வந்து அந்த குழியில வச்சாச்சு. மரக்கண்ணே கொஞ்சம் ஆடாம இருக்கிறதுக்காக சைட்ல ஒரு குச்சி மட்டும் எக்ஸ்ட்ராவா வச்சுக்கிட்டோம். செடி ஆடாம அப்படியே குச்சி கூட வச்சு புடிச்சிட்டு ஒரு சைட்ல அப்படியே மண்ணை தள்ள ஆரம்பிச்சாச்சு. மண்ணை தள்ளி முடிச்சதுக்கு அப்புறம் ஃபுல்லாவே செடியை சுத்தி இந்த மாதிரி நல்லா அமுத்தி விட்டுட்டு வீட்டுக்கும் வந்தாச்சு.